வேதத்தின் மகத்துவம் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இந்த நாளுக்குரிய மகத்துவம் உன்னத பாட்டு ஒன்று பதினான்கு, மருதோன்றி பூங்கொத்து. மருதோன்றி பூங்கொத்து, காட்டிலே வளருகிற மருதோன்றி பூங்கொத்து நம்முடைய வீடுகளிலே வைத்திருக்கிற மருதோன்றி பூங்கொத்துக்கும் வித்தியாசம் உண்டு. மருதோன்றி பூங்கொத்தினுடைய தன்மை என்ன? அந்த மருதோன்றியானது கசக்கப்படணும், இடிக்கப்படணும், இல்லைனால் அரைக்கப்பட வேண்டும். நசுக்கப்பட்டால் அது ஒரு கலர் அல்லது அதனுடைய வெளிப்பாடை காண்பிக்கும். அதனுடைய நிறம் சிவப்பாக காணப்படும். மருதோன்றி பூங்கொத்தாக இயேசு கிறிஸ்து இருக்கிறார். மருதோன்றி பூங்கொத்தாக இயேசு இருக்கிறார் என்பதற்கு ஒரு அடையாளம் மத்தேயு இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு, சிவப்பான மேல் அங்கியை உடுத்துவித்தார்கள். சிவப்பான மேல் அங்கி இயேசுவுக்கு உடுத்துவிக்கப்பட்டது. அவருடைய இரத்தம் நம்முடைய பாவங்களை கழுவப்படுவதற்கு அங்கே நைக்கப்பட்டது அல்லது உடைக்கப்பட்டது, அங்கே பிழியப்பட்டது. உழப்பட்ட நிலத்தைப் போல இயேசு கிறிஸ்துவினுடைய சரீரம் இருந்தது. மருதோன்றி பூங்கொத்தாக இயேசு கிறிஸ்து எனக்காக அவர் வெளிப்பட்டார். இந்த மருதோன்றி பூங்கொத்தின் அனுபவம் உங்களுக்குள் உண்டாகட்டும். இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி நம்மை சுத்திகரிக்கும் மருதோன்றி பூங்கொத்தாக இயேசு. நாளை சந்திப்போம்.